அனைவருக்கும் வணக்கம். இந்திய நாடாளுமன்ற தேர்தலின் முதல் கட்டமாக நடந்து கொண்டிருக்க தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுடைய தேர்தல் நாளை மாலை ஆறு மணியோடு நிறைவடைய இருக்கிறது. தேர்தல் பரப்புரையை நாளை ஆறு மணிக்கு மேல எந்த அரசு கட்சிகளும் செய்வதற்கு அனுமதி கிடையாது. அதே போல சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் தேர்தல் பரப்புரை செய்யக்கூடாது. ஒருவேளை நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல சமூக வலைதளங்கள் வாயிலாக யாராவது ஓட்டு கேட்டா ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுப்போம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. சமூக வலைதளங்கள் வாயிலாக தேர்தல் பரப்புரை மட்டும் தான் பண்ணக்கூடாது. ஆனா ஓட்டுக்கு பணம் கொடுக்கலாம், வீடு வீடா கொண்டு காசு கொடுக்கலாம். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? புடுங்கிக்கிட்டு இருக்கோம். நேற்று கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய ஜெகதீச பாண்டியன் அவர்களை ஆதரிச்சு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஆத்தூர்ல கூட்டம். கூட்டத்தை முடித்துவிட்டு திருச்சிக்கு வர்ற வழியில போகும்போது ரெண்டு முறை, வரும்போது மூணு முறை, மொத்தம் ஐந்து முறை என்னுடைய வாகனத்தை சோதனை போட்டாங்க. வர்ற வழியில ஆத்தூர்ல இருந்து வர்ற வழியில சதாசிவபுரம் அப்படின்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல வாகனம் வந்துட்டு இருக்கு, ஒரு ஸ்பீட் பிரேக்கு. அப்படி மெதுவா அப்படி போகும்போது அப்படி இந்த பக்கம் வலது பக்கம் திரும்பினா ஒரு மூணு பேர் திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி நிக்கிறாங்க. திரு திருன்னு முழிக்கிறாங்க. எதுக்குடா நம்ம காரை பார்த்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா திமுகவுடைய கரவெட்டியை கட்டிக்கிட்டு அங்க ஒரு ஒரு சரியா பதினொன்றரை மணி இரவு பதினொன்றரை மணிக்கு ஒரு வயசான அப்பத்தா அங்க நிக்குது. ஒரு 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 பாட்டி நிக்கிறாங்க. அவங்க கையில ஒரு ஸ்லிப்பு, ஸ்லிப்புக்குள்ள ஒரு ரெண்டு நோட்டு எட்டி பாக்குது, குட்டி பூனை மாதிரி எட்டி பாக்குது. காந்தி தாத்தா சிரிக்கிறாரு உள்ள உட்காந்து. என்னன்னா பதினொன்றரை மணிக்கு கதவை தட்டி ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கான். உடனடியாக நாம் தமிழர் கட்சியுடைய இணையதள பொறுப்பாளர் அண்ணன் பாக்கியராசனுக்கு அழைச்சி, அண்ணன் இந்த மாதிரி இவங்க பணம் கொடுத்துட்டு இருக்காங்க, தேர்தல் ஆண்டு சொல்லணும், எண் கொடுங்கன்னு கேட்கிறேன். சரி நானே பேசிட்டு உன்னை லைனுக்கு வரேன்னு சொல்லி அவருக்கு சொல்றாரு. அதுக்கு இடையில நான் வந்து அழைப்பை எடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு போன் பண்றேன். ஐயா அந்த மாதிரி ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட சதாசிவபுரத்துல இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்காங்க, வந்தீங்கன்னா கையும் களவுமா கப்புன்னு பிடிச்சலாயா அப்படின்றோம். அது எங்க லிமிட்ல வரல. எந்த லிமிட்ல வருது அப்படின்றாங்க. ஐயா ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிங்கயா, கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதிங்க. சரி நாங்க சம்பந்தப்பட்ட ஆகிட்ட சொல்றோம்ன்றாங்க. உடனடியாக நாங்க என்ன பண்றோம், இது இந்த போன் வருமா வராதுன்னு நாங்க வண்டியை நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டி அங்கிருந்து போய் எட்டி பார்த்தா அப்படி நிக்கிறாங்க. இது நம்ம வண்டி போதா வருதா அப்படின்னு அவன் எட்டி பார்த்து நின்றுட்டு இருக்கான். ஏன் கேமரா கேமரா எல்லாமே கார்ல இருக்கு, சரி கேமரா வச்சு படம் பிடிச்சு எடுத்துருவோம் அப்படின்னு யோசிக்கிறோம். காரை லைட்டா ரிவர்ஸ் திருப்பினோடனே அப்படியே கொஞ்சம் சுதாரிக்கிறாங்க. அப்புறம் சரி நம்ம தான் தேர்தல் ஆணையத்தை சொல்லியாச்சே, அவங்க எப்படி இது பண்ணி சொல்லி ஒரு பதிவு மட்டும் எக்ஸ் வலைதளத்துல போட்டுட்டு கிளப்புறோம். திருப்பி பெரம்பலூர்ல தான் திருப்பி தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் நிற்கிறாங்க. துப்பாக்கி ஏந்திய துணை ராணுவம், ஒரு ஆர்ஐ நிற்கிறாரு, அந்த பக்கம் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் நிற்கிறாரு, ஒரு எஸ்ஐ, ஒரு ஏட்டு நினைக்கிறாங்க. வளைச்சு வந்து வண்டியை மறிக்க வராங்க. நான் உடனே கேட்டேன், ஐயா எங்க வண்டியை வளைச்சு வளைச்சு மறிக்கிறீங்க? நாங்க வந்து ஓட்டுக்கு பணம் கொடுப்போம் பாவி, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடும் தேச துரோகின்னு சொல்லி ஒவ்வொரு மேடையிலும் பேசிக்கிட்டு இருக்கோம். கொடுக்காத நோட்டை கெடுக்காத நாட்டுன்னு பேசுறோம். அங்க க கள்ளக்குறிச்சி பக்கத்துல ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில சதாசிவபுரத்துல இந்த மாதிரி பணத்தை கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அது எங்க லிமிட்ல வரலங்கிறாரு.
இது ஏன் இப்ப ஊருக்குள்ள பணம் கொடுத்துட்டு இருக்கா, அவனை ஏன் பிடிக்க மாட்டீங்கன்னு கேட்டா அந்த அதிகாரி சொல்றாரு, எங்களுக்கு ஊருக்குள்ள டியூட்டி போடல, எங்களுக்கு இங்க தான் டியூட்டி போட்டிருக்காங்க. எங்க பாலத்துக்கு கீழே, பாலத்துக்கு கீழே, வேப்ப மரத்துக்கு கீழே, புளிய மரத்துக்கு கீழே எங்க நிழல் இருக்கோ அங்க டியூட்டியை போட்டு அங்கிருந்து வரக்கூடிய அப்பாவிகள் யாரு, இந்த புண்ணாக்கு வாங்க போறேன், புடவை வாங்க போறவன், கடலை மிட்டாய் வாங்க போறவன், நகை வாங்க போறவன், தமிழ்நாடு முழுக்க இந்த இருபது நாள்ல நானூத்தி அறுபது கோடி ரூபாய் தேர்தல் ஆணையம் பிடிச்சிருக்கு. எங்கேயாவது வாக்குக்கு பணம் கொடுக்கும்போது பிடிச்சோம். நயினார் நாகேந்திரனுடைய நெல்லை எக்ஸ்பிரஸ்ல இருந்த அந்த நாலரை கோடியை தவிர்த்து விட்டு இந்த நானூத்தி அறுபது கோடியில மற்ற எல்லாமே மக்களுடைய, சாமானிய மக்களுடைய பணம். சாமானிய மக்கள் யாருன்னா இந்த ரம்சானுக்கு ஆடு வித்துட்டு பணத்தை கொண்டு வந்தவங்க, மாடு வித்துட்டு பணத்தை கொண்டு வந்தவங்க, மாட்டு வியாபாரி, ஆட்டு வியாபாரி, ரியல் எஸ்டேட் தரகர்கள், அதே போல நகை வாங்க போனவங்க. ஒரு பவுன் நகை வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபா இன்னைக்கு. அந்த ஒரு அப்ப ஐம்பதாயிரத்துக்கு மேல கொண்டு போக கூடாது. ஒருத்தன் ஒரு தாலி செயின், ஒரு தாலி வாங்க போறான், ஒரு கல்யாணத்துக்கு ஒரு மோதிரம் ரெண்டு மோதிரம் வாங்க போறான். எத்தனையோ கல்யாணங்கள் முடியுது, எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடக்கிறது, சுப நிகழ்ச்சிகள். இப்ப இதுக்கு ஒரு பவுன் நகை வாங்கினா போட அறுபத்தஞ்சாயிரம் கொண்டு போகணும். இப்ப ஏன் நீ அறுபத்தஞ்சாயிரம் கொண்டு போன? நீ எங்க ஸ்லிப் வச்சிருக்க, எங்க ரசீது வச்சிருக்கிற? எல்லாருக்கிட்டையும் இங்க அக்கௌண்ட் இருக்கா? எல்லாருக்கிட்டையும் வந்து டிஜிட்டல் இந்தியா வந்துருச்சா? எல்லார்ட்டையும் ஜிபே வந்துருச்சா? இல்லையே. இன்னைக்கும் வங்கி கணக்கள் இல்லாத, வங்கி கணக்குகள் செயல்படாத எத்தனையோ மனிதர்கள் இங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவர்களுக்கும் சேர்த்தான தேர்தல் ஆணையம் இயங்கணும் அப்படி அப்பாவியுடைய பணத்தை பிடிக்கிற தேர்தல் ஆணையம் நேற்று வேலூர் நாடாளுமன்ற தொகுதி உட்பட்ட, ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட பகுதிகளில் பணம் கொடுப்பதை நாம் தமிழர் கட்சி தான் முத முதல்ல சமூக வலைதளத்துக்கு கொண்டு வருது. அதை மேல இருந்து படம் பிடிச்சு அப்படியே வாங்குறாரு. வாங்கும்போது முகத்துல மகிழ்ச்சியை பார்க்கணுமே. ஆயிரம் ரூபாய் வாங்கும்போது அப்படியே முத முதல்ல குழந்தையை பெத்தெடுத்து கையில அப்படி தவளை விட்டா எப்படி எப்படி ஒரு அப்பாவும் அம்மாவும் மகிழ்வாங்களோ அப்படி அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு அவா ஐயா இந்த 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 படம் இருக்கு, குருதி புனல் படத்துல அபிராமியை பார்த்த உடனே கமல் வந்து அந்த லட்டை அப்படி கையில வச்சுக்கிட்டு அப்படி பார்த்த விழி பார்த்தபடி பூத்து கிடக்க அப்படி அந்த லட்டை வாங்கி கையில வச்ச மாதிரி அந்த ஆயிரம் ரூபாய் கும்பிடுதா அந்த அம்மா ஏசுது. ஏன்னா அந்த மனைவி நீ இப்படி திட்டிட்டு போகுது, அதோட உடல் மொழி சொல்லுது, அவர் ஆயிரம் ரூபாய்க்கு வந்து இப்படி வந்து நீ கையெடுத்து கும்பிடுறிய அப்படின்னு. அப்படி மக்களுக்கு பணம் கொடுத்துட்டு போறான். சமூக வலைதளங்களில் ஏற்றப்படுது. இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. நாம கூப்பிட்டே சொல்றோம், ஐயோ கள்ளக்குறிச்சி பக்கத்துல சதாசிவபுரத்துல பணத்தை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு எங்களுக்கு லிமிட்ல வரல, நாங்க சொல்றோம் பண்றோன்றாங்க. தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுகிறது? தேர்தல் ஆணையம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மூன்று பறக்கும் படையை போட்டிருக்காங்க. அதுல ஒரு இந்த பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் பிடிஓன்னு சொல்லுவாங்க, அதே போல தாசில்தார், ஆர்ஐ, துணை பொறியாளர், உதவி பொறியாளர், கோட்ட பொறியாளர், அதே போல வந்து ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ, ரெண்டு போலீஸ், இவங்க எல்லாமே ஒரு டீமு, ஒரு கேமராமேனு, ஒரு டிரைவரு, துணை ராணுவ பாதுகாப்போடு ஒரு பறக்கும் படை, மூணு பறக்கும் படை ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு. அப்பாவி மக்கள் நகை வாங்க போறவங்க, மாடு வாங்க போறவங்க, ஆடு வாங்க போறவங்க, கோழி வாங்க போறவங்க, முட்டை வாங்க போறவங்க, புடவை வாங்க போறவங்க, புண்ணாக்கு வாங்க போறவங்க, கடலை மிட்டாய் வாங்க போறவங்க, மளிகை கடைக்கு ஜாமான் வாங்க போறவங்க, இவங்களுடைய பணத்தை பிடிக்கிற தேர்தல் ஆணையம் வாக்குக்கு இந்த இடத்துல பணம் கொடுத்தான்னு எங்கேயாவது பிடித்திருக்கிறதா? அப்புறம் என்ன புடுங்கிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, சமூக வலைதளத்துல சின்னத்துக்கு வாக்கு கேட்கக்கூடாது. அப்படி கேட்டா ரெண்டு வருஷம் ஜெயிலு. ஒரு சமூக வலைதளத்துல வாக்கு கேட்டா ரெண்டு வருஷம் ஜெயிலு, ஆனா ஓட்டுக்கு பணம் கொடுத்தா ஈனி இழிச்சுக்கிட்டு நிற்பான். நாலரை கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரனுடைய பணம் என்று வாக்குமூலத்தை பிடிபட்ட மூணு பேரும் சொல்லியிருக்கிறான். எஃப்ஐஆர் பதிவாயிருக்கிறது. உண்மையிலே நேர்மையான உண்மையான தேர்தல் ஆணையமா இருந்ததா? ஜனநாயகத்துடைய பெரிய திருவிழாவா மயிர புடுங்கின திருவிழா. என்ன ஜனநாயகம் இங்க வாழுது? முழுக்க முழுக்க பணநாயகம். ஆறு மணிக்கு மேல தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, ஆனா ஆறு மணிக்கு மேல பணம் கொடுக்கலாம். கள்ளக்குறிச்சியில ஒட்டு மொத்தமா கொடுத்து முடிச்சாச்சான் முந்நூறு ரூபாய். முந்நூறு ரூபாய் தான். முந்நூறு ரூபாய் ஒரு நாளைக்கு வந்து டிவைட் பண்ணி பார்த்தா ஒரு பதினெட்டு காசு வருது ஒரு நாளைக்கு. முந்நூறு ரூபாய் ஓட்டு கொடுத்துட்டான். அங்க வேலூர்ல பெரிய ஆள் இல்லையா, நீர்வளத்துறை அமைச்சர், கனிம வளம், கிரானைட்டு பெரிய குரூப்பு, அதனால ஆயிரம் ரூபாய் அங்க. அதே போல இந்த பக்கம் நமக்கு கோயம்புத்தூர்ல பாஜகவே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குதான். அண்ணாமலை அண்ணாச்சி இருக்கார் இல்லையா, ரெண்டாயிரம் ரூபாய் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் பணம் சப்ளை ஆகி கொண்டிருக்கிறது. அவன் தெளிவா இருக்கிறான். இந்த முறை திமுக இதுக்குன்னே ஒரு தனியான ஒரு டீமை போட்டிருக்கான். யாரு? சபரீசன் தலைமையிலான ஒரு தனி டீம், பெண் அப்படிங்கிற ஒரு, இப்ப இந்த கிஸ் பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் டீம் மாதிரி பெண் அப்படின்னு சொல்லி ஒரு டீமு. இவங்க எங்க போய் ஓட்டு கேட்கணும், எப்படி ஓட்டு கேட்கணும், என்ன ஸ்டைலில் ஓட்டு கேட்கணும், எதை சொல்லி ஓட்டு கேட்கணும் அப்படிங்கிறத தாண்டி யாருக்கு பணம் கொடுக்கணும், எந்த ஊர்ல கொடுக்கணும், அதை யாரை வச்சு கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், எவன் நம்ம ஆளுக்கு நமக்கு ஓட்டு போடுவான், எவன் நாம் தமிழுக்கு ஓட்டு போடுவான், எவன் அதிமுக ஓட்டு போடுவான், எவன் பாஜக ஓட்டு போடுவான், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி இந்த டீமு பணம் கொடுக்கறதுக்கு ஒரு தொகுதிக்கு மூணு ஆடிட்டர் அனுப்பியிருக்கான். அந்த ஆடிட்டர்கள் தலைமையில பணம் பட்டுவாடா வெகு ஜோராக நடந்து கொண்டிருக்கிறது. பல தொகுதியில பணம் போய் சேர்ந்துருச்சு. இரவு பதினோரு மணியில ஆரம்பித்து ஒரு ஒரு மணி வரைக்கும், அப்புறம் அதிகாலை மூணு மணி ஆரம்பித்து ஆறு மணி வரைக்கும் இந்த பணப்பட்டுவாடா தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நேர்மையான தேர்தலை நடத்துவோம் என்று சொல்கிற தேர்தல் ஆணையம் நாங்கள் ஓட்டுக்கு பணத்தை விற்க மாட்டோம் என்று ஒவ்வொரு இடத்திலும் பதாக வைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை பதாக வைத்துக்கிற தேர்தல் ஆணையம் கண்ணை வாயை காதை ஒன்பது நவ துவாரத்தையும் பொத்தி கொண்டிருக்கிறது. எனக்கு இருக்க சந்தேகம் என்னன்னா, ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும் போதெல்லாம் பணப்பட்டுவாடா நடக்கிறது. ஒவ்வொரு ஃபார்முலா சொல்றாங்க. Thirumangalam formula, Erode formula, R K Nagar formula, Vikravandi Nanguneri formula அப்படிலாம் சொல்றாங்க. லட்டுக்குள்ள மூக்குத்தி கொடுக்குறாங்க, கொலுசு கொடுக்குறாங்க, குக்கர் கொடுக்குறாங்க, அதே போல ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்குறாங்க. ஆனால் வியாபாரிகள்கிட்ட, வணிகர்கள்ட்ட, சிறு சிறு முதலாளிகள்கிட்ட, மக்கள்கிட்ட பிடிக்கிற தேர்தல் ஆணையம் இதை அங்கீகரிக்கிறதா? ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற இந்த முறையை தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்துக்கு கொடு தெரியாம கொடுக்கல. ஓராயிரம் புகார்கள் எழுகிறது, தேர்தல் ஆணையத்துக்கு நாமளே கூப்பிட்டு சொல்றோம், ஆனால் நடவடிக்கை எடுக்கல. தேர்தல் ஆணையம் இந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு தேர்தல் முடியுது. ஆனா ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள ஐம்பதாயிரத்துக்கு மேல யாரும் கொண்டு போக கூடாதான். எதுக்கு?
பத்தொன்பது தேர்தல் முடிஞ்சிருச்சு இல்ல, தேர்தல் முடிந்த பிறகு ஏன் பணம் கொண்டு போக கூடாது கேட்டா மற்ற மாநிலங்கள்ல தேர்தல் முடியல, இங்கிருந்து அங்க போயிரும் அப்படின்றாங்க. சரி, கர்நாடகாவில் சட்டசபை தேர்தல் நடந்துச்சு, அப்ப ஏன் நீங்க தமிழ்நாட்டுல ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரல? ஆந்திராவில் சட்டசபை தேர்தல் நடந்துச்சு, அப்ப ஏன் தமிழ்நாட்டுல ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரல? பக் அங்க இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்ல தேர்தல் நடந்த பொழுது தமிழ்நாட்டிலேயே ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரல, இல்ல அங்க இருக்கக்கூடிய பக்கத்து மாநிலங்கள்ல ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தீங்களா? சட்டமன்ற தேர்தலுக்கு தான் அதிகமாக பணம் புழங்கும். கர்நாடகாவில் கடந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல், அப்போ அங்க இருக்கக்கூடிய கர்நாடக அரசு பணம் கொடுத்துடக்கூடாது என்று தமிழ்நாட்டை நீங்க தேர்தல் விதியை கொண்டு வந்திருந்தீங்கன்னா இப்ப மற்ற மாநிலத்தில் நடப்பதற்கு தமிழ்நாட்டை கொண்டு வரலாம். பக்கத்து மாநிலத்தில் நடக்கும்போது கொண்டு வர மாட்டாங்களாம், ஆனா வட மாநிலத்தில் நடக்குதான். அதனால இந்த இது அப்படி நீடிச்சு கொண்டு போய் ஜூன் நாலாம் தேதி வரைக்கும். அப்ப ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் சாமானிய மக்கள் தங்களுடைய தேவைகளுக்கு ஒரு கல்யாண மண்டபம் புக் பண்ண முடியாது, ஒரு நகை வாங்க போக முடியாது, ஒரு வியாபாரி ஆட்டில் அதிகமாக பாதிக்கப்பட்டது சாமானிய மக்கள், ரொம்ப ரொம்ப சாமானிய மக்கள். கோயம்புத்தூர்ல இருந்து கூட்டம் முடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கோம். அப்போ ஒரு தேர்தல் ஆணையர் மதிக்கிற மதிக்கிறாங்க, ஐயா பரிசோதனை பண்ணிக்கோன்னு சொல்றோம். அப்போ அந்த அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா எங்கேயாவது இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத பிடிச்சிங்களாமா அப்படின்னு கேட்டபோது அந்த ஒரு தாசில்தார் சொன்னது, இது வரைக்கும் அப்படி பிடிக்கல, பாதிக்கப்பட்டது எல்லாமே அப்பாவி மக்கள். அந்த வார்த்தையை அவங்க பதிவு செஞ்சாங்க, அப்பாவி மக்கள். அப்ப நீங்க ஊருக்கு போய் பிடிக்கலாம்ல, உங்களுக்கு தெரியாதாங்க, ஊருக்குள்ளாம் போகக்கூடாதுங்க. தேர்தல் அதிகாரிகள் எந்த இடத்துல எங்களை நிக்க சொல்லியிருக்காங்களோ அங்கதான் நிக்கணும், அதை தாண்டி ஒரு அடி கூட நாங்கள் நகரக்கூடாது. இதுதான் எங்களுக்கு பாயிண்ட். அவங்களே பாயிண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க, அங்கதான் நிக்கணும், ஊருக்குள்ள நாங்கள் போகவே கூடாது, எங்களுக்கு எந்த விதமான இது இல்லை. பறக்கும் படை ஊருக்குள்ள போகலாம், பறக்கும் படைக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு அது காவல்துறை கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா பறக்கும் படைக்கு தகவல் கொடுப்பாங்க. பறக்கும் படை பத்து லட்சத்துக்கு உள்ள வந்தா அதை தேர்தல் அதிகாரிட்டையும், பத்து லட்சத்துக்கு மேல போனா வருமான வரித்துறையும் ஒப்படைப்பாங்களாம். அப்படி ஓட்டுக்கு கொடுக்கப்பட்ட பணம் பிடிக்கப்பட்டிருக்கா என்றால் இல்லை. தேர்தல் வந்துவிட்டால் தங்களுடைய கட்சியின் பலத்தை காட்டுவதற்காக அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் திமுக காரங்க வீட்டுக்கும் அதிமுக காரங்க வீட்டுக்கும் அங்கிருந்து அனுப்புறாங்க. யாரு? மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் தங்கள் காவல்துறையை வச்சு பாஜக காரங்களும் அதிமுக காரங்களும் பணம் கொடுக்கறத பிடிக்க தடுக்கிறத சொல்றாங்க. அப்போ அந்த போட்டி தான் இருக்குதே ஒழிய உண்மையிலே ஒரு நேர்மையான தேர்தல் நடக்கணும். ஓட்டுக்கு பணம் கொடுத்து மக்களுடைய வாக்கை பறித்திடக்கூடாது. பண அரசியலை ஒழிப்பேன்னு சொல்ற மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியில அண்ணாமலைக்குத்தான் அதிகமாக பணம் கொடுக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுதுகிறது. அதாவது அண்ணாமலைக்குரிய கோயம்புத்தூர் தொகுதியில ஆயிரத்தி ஐநூறு பேர் புதுக்கோட்டை மாவட்டங்களிலிருந்து இருந்து போய் அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, பதினாலு லட்சம் வாக்காளருக்கும் கொடுக்க மாட்டான். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுறவன் யாரு? திமுக ஓட்டு போடுறவன் யாரு? அதிமுக ஓட்டு போடுறவன் யாரு? நாம் தமிழுக்கு யாரு ஓட்டு போடுவா? விட்டுரு. இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுறதுலையும் திமுக ஓட்டு போடுறதுலையும் கொஞ்சம் ஆக்சிலேஷன் மைண்ட்ல இருக்கக்கூடியவங்களை நம்ம விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. அப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் திமுக அதிகமாக போடுறாங்களா? சரி, அவங்கள டார்கெட் பண்ணி அவங்களுக்கு பணத்தை கொடுப்போம். திமுக எவ்வளவு கொடுக்குது? முந்நூறுரூவா கொடுக்குது. நம்ம ரெண்டாயிரம் ரூபா கொடுப்போம், ஓட்டை வாங்குவோம். அப்ப ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டோம். ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபானா அஞ்சு பேர் தான் பத்தாயிரம் ரூபாய். இன்றைய நிலைக்கு பத்தாயிரம் ரூபாய் என்பது ஒரு ஏழை வீட்டுக்கு, சாதாரண வீட்டுக்கு பெரிய தொகை.
பெரிய பணக்காரன் மாடி வீடு வச்சுக்கிறான். அவன் ஆயிரம் ரூபா கொடுத்தோடனே வணக்கம் போட்டு கும்பிடுதான். அவன் வீட்டு வாடகை மாசம் பத்தாயிரம் ரூபா வரும் வாடகைக்கு விட்டாம்னா. ஆனா அவனே ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்குறான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய பணக்காரர் திருச்சியில நல்ல வசதி வாய்ப்பு, ஒரு மூணு வீடு வாடகைக்கு விட்டுருக்காரு. ஆனா இந்த ஓட்டுக்கு பணம் தரணும்னு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்து முந்நூறுரூவா காசை வாங்கிட்டு உட்காந்துருக்காரு. அப்போ பணக்காரனோ ஏழையோ தொழிலதிபரோ ஓசியில பணம் வருது, ஃப்ரீயா பணம் வருது, தேர்தல்னாலே பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மனநிலை இருக்கும்போது பணம் வாங்க தயாரா வராங்க. இதை தடுக்க வேண்டியது யாரு? மக்கள் அப்படி வாங்கக்கூடாது, மக்களுக்கு நீ கொடுக்கவும் கூடாது என்று தடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலிருந்தே தமிழ்நாட்டில் ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற கலாச்சாரம் இருக்கு. சொல்லப்போனா இந்தியா முழுக்க இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலே அறிஞர் அண்ணாதுரை வந்து ஐந்து ரூபாய் கொடுத்து வெங்கடாசலபதி மீது சத்தியமிட்டு அண்ணாதுரைக்கு வாக்கு போட கூட கூடாது என்று சொல்வார்களாம். என்னை வீழ்த்துவதற்காக ஏழு மலைக்கு போய் வெங்கடாஜலபதியை அழைத்துக் கொண்டு வருவானேன், அதுக்கு நீங்கள் சத்தியம் செய்வானேன், என்னை ஒண்டிக்கட்டியாக வரும்போது அடித்து கூட போடுங்கள், ஆனால் பணத்தை வாங்கி கொண்டு நீங்கள் ஓட்டு போடாதீர்கள் என்று பேசுகிறாரு. அதே பாராளுமன்ற தேர்தல் தான் தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அந்த காலகட்டத்தில் அவரும் பேசுறாரு. ஓட்டுக்கு பணம் கொடுப்போன் பாவி, பணத்தை வாங்கி ஓட்டு போடுவோன் தேச துரோகி என்று அவர் பேசுறாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு காலகட்டம் தொட்டு தமிழ்நாட்டில் ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற கலாச்சாரம் இருந்தது. ஆனால் எண்ணிக்கையில் குறைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தலுக்கு பிறகுதான் இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற கலாச்சாரம் அதிகரித்தது. அதுவும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக புடவை, ஜாக்கெட்டு, வேட்டி இப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க பரிசு பொருட்களுக்காக. ஆனால் ரெண்டாயிரத்துக்கு பிறகுதான் மொத்தமாக மக்களை எதிர்பார்க்க தூண்டினார்கள். லட்டுக்குள்ள மூக்குத்தி, லட்டுக்குள்ள மோதிரமும் உள்ள போச்சு. அப்புறம் பல ஃபார்முலாக்கள் உருவாக்கப்பட்டது. கடைசியில தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரியை வண்டியை முற்றுகிட்டு மக்கள் போராடுறான். என்னடா தண்ணி கட்டு போராடானா, வீடு கட்டு போராடனா, கழிவறை கட்டு போராடானா, இல்ல ஆத்து மணல் கனிம வள கொள்ளையத்து தேர்தல் ஆணையத்தை முற்றுகிட்டு போராடணும்னு பார்த்தா பக்கத்து தெருவில் காசு கொடுத்துருக்காங்க, எங்க தெருவு கொடுக்கல, எவ்வளவு எகத்தாளம் இருக்கும், அந்த வண்டியை வர சொல்லுங்கன்னு சொல்லி ஓட்டுக்கு பணம் தரலன்னு சொல்லி நாங்க நேரில் மக்கள் போராடணும். இது ஒரு அப்பட்டமான ஜனநாயக தோல்வி. எல்லா கட்சியும் சொல்லும், தங்கள் கட்சி தோற்றுவிட்டால் ஜனநாயக பணநாயகம் வென்றது, தங்கள் கட்சி வென்று விட்டால் ஜனநாயகம் வென்றது சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே இந்த தேர்தலில் பணநாயகம் கொண்டு போய் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு தொகுதிக்கு முப்பதுல இருந்து நாற்பது கோடி ரூபாய் குறைந்தபட்சம் செலவு செய்யப்படுகிறது. அதிகபட்சமாக சில தொகுதிகளுக்கு நானூறு கோடி ரூபாய் வரைக்கும் செலவினங்கள் எல்லாத்தையும் சேர்த்து செலவு செய்யப்படுவதாக சொல்றாங்க விஐபி தொகுதியில. இதற்கு பேசாம தேர்தல் ஆணையம் மக்களுடைய வரிப்பணத்துல தேர்தல் நடத்தப்படுகிறது, மக்களுடைய வரிப்பணம் செலவாகிறது, துணை ராணுவத்துடைய உழைப்பு, காவல்துறையின் உழைப்பு, அரசு அதிகாரியின் உழைப்பு, மக்கள் வேகாத வெயில்ல வெம்பாடுபட்டு போய் ஓட்டு போட்டு திருநெல்வேலியில் இருக்கிறவன் தென்காசியில் இருக்கிறவன் திருநெல்வேலிக்கு, தூ தென் வட மாவட்டத்தில் கூடியவங்க சென்னையிலேருந்து கிளாம்பாக்கத்துலேருந்து பஸ்ஸை பிடிச்சி, அதுவும் ஒரு பஸ்ஸுக்கு நாலாயிரம் ரூபாய் டிக்கெட்டான் இந்த தேர்தலுக்கு ஊருக்கு போறதுக்கு. அவங்க நாசமத்து போயிடுவாங்க. ஆயிரம் ரூபாயில வந்து அழகா திருநெல்வேலியில வந்து இறக்கி விடலாம் சென்னையிலேருந்து எல்லா லாபத்தோடையும். ஆனா நாலாயிரம் ரூபாய் டிக்கெட் வைக்கிறாங்க. தம்பி இடுமா அவனுக்கு கார்த்தி எடுத்து போட்டிருந்தாரு, திருவாரூருக்கு சென்னையிலேருந்து நாலாயிரம் ரூபாய். டயர் வெடிச்சிரும்டா, டியூப்லாம் அழுகி போயிடும், அந்த இன்ஜின்லாம் ஓட்ட விழுந்து கருகிரும் மக்களுடைய சாபத்துல. நாலாயிரம் ரூபாய் ஒரு தனியார் பேருந்து வசூல் பண்ணுது. ஆனா இவன் வந்து திராவிட மாடல் புடுங்கின மாடல்னு சொல்லி பண்றான். திராவிட மாடலா இருந்தா மக்களுக்கு இலவசமான பேருந்துகள் இல்லை, இலவச பேருந்து வேண்டாம், குறைந்தபட்ச கட்டணத்துல பேருந்து இல்லை, அவன் தனியார் பேருந்துக்கு நாலாயிரம் ரூபாய். இது ஒரு பக்கம். இப்படி செலவு செஞ்சு வெளிநாட்டுல இருந்து வேற ஓட்டு போட்டு வராங்க, வெளி மாநிலங்கள்ல இருந்து ஓட்டு கேட்டு வராங்க. நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு வேணுமா? எப்படி நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு வரும்? வெளிநாட்டுல கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பல லட்சக்கணக்கான மக்கள் வேலை பார்க்கறான். எல்லாரும் வந்து உங்களுக்கு லீவ் எடுத்து பணத்தை செலவு பண்ணி டிக்கெட் போட்டு இங்க வந்து ஓட்டு போடணும், அப்படி தானே? சரி, அந்த நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு ஏற்படணும். இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஓட்டை பதிவு செய்யணும்னு சொல்றீங்க. இவ்வளவு கோடி செலவு பண்ணி இவ்வளவு உழைப்பை போட்டு வாக்காளருடைய நேரத்தை வீணடிச்சு தேர்தல் நடத்துவதற்கு பதிலாக முப்பது கோடி நாற்பது கோடி செலவு செய்யணும் முடிவு பண்ணிட்டா தொண்ணூத்தி நாலு லட்சத்துக்கு மேல செலவு பண்ணக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்றீங்க. அவன் முப்பது கோடி செலவு பண்றான்னா நீங்க பேசாம ஏலம் விட்டுறலாமே. இப்ப நீங்க இந்த அரசு படத்துல வடிவேலு சொல்லுவார்ல, ஐநூறு ரூபா ஒரு தரம், ஐநூறு ரூபா ரெண்டு தரம், ஐநூறு ரூபா மூணு தரம் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் இப்போ சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிப்பா ஆரம்ப விலை நீங்க சொல்ற தொண்ணூத்தி நாலு லட்சம் வரைக்கும் செலவு பண்ண தொண்ணூத்தி நாலு லட்சம் சொல்லுங்க. அங்க கார்த்தி சிதம்பரம் கேட்பாரு பத்து கோடிங்க ஒரே விலையா அப்படிப்பாரு அப்சுமாக. அதுக்கு அடுத்த ஒரு பெரிய வேட்பாளர் யாரோ அவர் ஒரு பதினஞ்சு கோடி கேட்கட்டும். உங்களுக்கு எது பெஸ்டா வருதோ அறிவிச்சுட்டு போறீங்கன்னா அவன் முப்பது கோடி செலவு பண்றதுக்கு பதினஞ்சு கோடி செலவு பண்ணி அவங்க பணமும் லாபம், உங்களுக்கும் நேரம் மிச்சம், எங்களுக்கும் வேலை மிச்சம். நாங்க தொண்டை தண்ணி கத்தி வேர்வையை ரத்தமா ஒழுகி தமிழ்நாடு முழுக்க உழைச்சி ஒரு கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நாற்பது தொகுதியிலையும் ஜனநாயகத்தின் அடிப்படையில் போட்டி போட்டு நீங்க பல வேலைகளை பார்த்து சின்னத்தை பறிச்சு பழி வாங்கி அப்புறம் ஒளி வாங்கியை கொடுத்து அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து அதுக்கு பிச்சை எடுத்து திரளந்தி திரட்டி உலகம் முழுக்க உழைக்க போன தமிழர்களிடம் நிதியை பெற்று ஒரு களத்தில் நிற்கிற கட்சியை நீங்க இந்த பணத்தை கொடுக்குற கட்சிகளை பொறுத்தி ஆதரிச்சு ஊக்குவிச்சுட்டு நீங்க வீழ்த்தீர்கள் என்றால் நீங்க ஏலமே போடலாமே. அது நல்ல கான்செப்டா இருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.